இந்த சிங்கிள்ஸ்லாம் வரவங்களெல்லாம் எடப்பாடி கீழே இருந்தே சண்டை சண்டை செஞ்சுட்டு கொட்டு வச்சு தோற்கடிச்சு அனுப்பிச்சிடுறாரா? அண்ணாமலை வந்தார், டிடிவி வந்தார், ஓபிஎஸ் வந்தார், எல்லாம். டேய் நான் அங்கே சண்டை போகணுன்னு இருக்கேன், நான் மேலே போகணுமா காலை பிடிச்சி இழுக்கிறீங்களே, நீங்களும் போய் சண்டை செய்ய மாட்டேறீங்க, என்னையும் சண்டை செய்ய விட மாட்டேன் பூரா போன.
ம். நண்டு
அப்புறம் செங்கோட்டையன் கீழே ஃபர்ஸ்ட் சிங்கிள்ஸை முடிக்கணும், அதுக்கப்புறம் தான் மேலே ரிங்குக்கு போகலாம். அவரு என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, நாலரை வருஷம் ஆச்சு, இன்னமும் மேலே போகலான்னு பார்த்தா இவங்க விட மாட்டேன்றாங்க.
எல்லா நண்டு
இந்த நண்டு அரசியல் தான் நடக்குது. அங்கே ஸ்டாலின் சார் ரெடியாக இருக்காங்க, எல்லாம் விசிறி விட்டுன்னு எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த சைடு எதிரில் பார்த்தா நாங்கள் வருவோம் நீங்கள் வருவோம்னாங்க.
ஏறுறதுக்கு
சரி விஜய் வருவாருன்னு பார்த்தா விஜய் இந்த இந்த பாக்ஸிங் கிரவுண்டுக்கு வெளியில பஸ் எடுத்துன்னு சுத்துறாரு.
ரிங்கு.
இப்போ எப்பப்பா உள்ள போவாரு?
நீங்க இங்க நீ பஸ்ஸுக்குள்ள வா, நீ பஸ்ஸுக்குள்ள.
நீங்க இங்க வாங்க, நீங்க பஸ்ஸுக்குள்ள வா, சண்டை போட, பஸ்ஸுக்கு மேலே சண்டை போட வா வான்னு ரிங்கி தான்ப்பா இங்க வேணாம், பஸ்ஸுக்கு வெளில வா, அதுதான் மாற்றம். இப்படி இருக்காரு அவரு. ஓபிஎஸ் பிரிஞ்சு போறாரு, அப்புறம் செங்கோட்டையன் ஒரு உள்ள இருந்து ஒரு வேலையை பார்க்குறாரு. அப்புறமா யாருக்கும் தெரியாம வந்து எஸ்பி வேலுமணி சார் போய் டெல்லியில் ஒரு சிலர் பிஜேபி பார்த்தாரு, அது ஒரு சில சர்ச்சைகள் வருது. எல்லாரும் சுற்றியும் சர்ச்சைகள் பிரச்சனைகள்லாம் வருதுல்ல. சசிகலா அவர்களுக்கும் ஜெயலலிதா அவர்களுக்கும் சர்ச்சை இருந்திருக்கு. ஆனால் என்னைக்குன்னா ஒரு நாளைக்கு இவங்க அந்த அம்மாவை எதிர்த்து ஒரு வார்த்தை அக்கா செஞ்சது தப்பு, இல்லை இதை பண்ணிட்டாங்க அதை பண்ணிட்டாங்க, இறந்ததுக்கு பிறகும் பேசல. இன்னமும் திமுக ஜெயிக்கும்னு பேசுறாங்கன்னாங்களா? அதெல்லாம் இல்லைங்க, அதிமுக வந்து நல்லா இருக்கு, அதிமுக அதாவது உள்ளுக்குள்ள அவ்வளோ கோபம் இருக்கும். இப்போ நான் வீழ்ந்தாலும் அந்த கட்சி தோக்கக்கூடாது, இது ஒரு தலைமை பண்பு. ஏங்க நிர்மலா சீதாராமன் தமிழ்நாட்டில் நீங்கள் முதல்வர் வேட்பாளர் சொன்னால் என்ன ஆகுன்றது நாட்டு மக்களுக்கு தெரியும். நான் எதுவும் சொல்லலை. இல்லை, இது வந்து என்னன்னா ரெண்டு விஷயம் ஒரே கல்லில். ஒன்று அதிமுக கிண்டல் பண்ணலாம், இன்னொன்று பிஜேபியை மாட்டி விடுறது. அதாவது பிஜேபி மண்ணோட மண்ணாக போனோம் அப்படின்னா நிர்மலா சீதாராமன் தான் உங்கள் முதல்வர் வேட்பாளர் சொன்னால் போதும். ஆல்ரெடி இது கீழே தான் இருக்குது, புல்லு மாதிரி முளைச்சிட்டு வர மாதிரி இருக்குது, ஒரு நாலு பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் அதே வந்து அழிச்சிடணும். எல்லா கட்சியும் கைட்டி விட்டுட்டு வெறும் திமுக வர்சஸ் அண்ணா திமுக ஸ்ட்ரைட்டாக நின்னாங்கன்னா சூப்பராக இருக்கும் அரசியல்.
எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்
இது இதை வந்து திமுக காரரும் அண்ணா திமுக தொண்டருமே வந்து பார்த்தீங்கன்னா ரோட்டில் இந்த கையை கொடுத்துட்டு இந்த கபடி கேமு இல்லை கிரிக்கெட் கேம்லாம் வரும்போது வந்து பாய்ஸ் எல்லாரும் போய் கேலரியில் வெயிட் பண்ணுங்க, நாங்கள் நாங்கள் கேம் விளையாடிட்டு அப்புறம் நாங்கள் கப்பு யாரும் எங்களுக்குள்ளே எடுத்துன்னு போயிடும்.
தமிழ்நாட்டுக்குமே.
ஃபோர்த்து ஃபிஃப்த்து பிளேஸ்லாம் நடத்துவாங்க டோர்னமெண்ட் முடிஞ்சோன்னே, அதில் நீங்கள்லாம் ஆடிக்கோங்கன்னு சொல்லிட்டு பாய் சொல்லிட்டு போயிடுவாங்க. நல்லாயிருக்கும், மக்களும் அதை விரும்புவாங்க.
வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு வழக்கறிஞர் சி எஸ் Koteeswaran அவர்கள். சார் வணக்கம் சார்.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள், எடப்பாடி ஜாக்கிரதையா இருக்கணும், வேற யாராச்சும் நிர்மலா சீதாராமன் மாதிரியான ஆளை சிஎம் ஃபேஸா கூட போட்டுடலாம் அப்படின்னு ஏறத்தாழ அந்த மேட்ரை, அதாவது காங்கிரஸ் தவெக இப்படி ஒரு ஸ்பெகுலேஷனை சீஸ் ஆஃப் பண்ணிட்டாங்கன்னு பார்க்க வேண்டியிருக்கா?
ஒரு மூணு நாலு கேள்வி கரெக்டாக கேட்டீங்க. அந்த நாலாவது ஒரு ஜோக் ஒன்று அடிச்சிங்க, நிர்மலா சீதாராமன் முதல்வர் வேட்பாளர்.
அது அவர் அந்த மாதிரின்னு சொல்ல வந்து
அதாவது ஐயா பீட்டர் அல்போன்ஸு சட்டமன்றத்துலலாம் போனவர், சீரியஸாக அரசியல் பண்ணிட்டு இருக்கும்போது விஜய் சார் தான் அப்படி பண்ணுறாருன்னா அப்போ பீட்டர் அல்போன்ஸ் போய் தாவாக்கில் சேர்ந்துடலாம். ஏங்க நிர்மலா சீதாராமன் தமிழ்நாட்டில் நீங்கள் முதல்வர் வேட்பாளர் சொன்னால் என்ன ஆகுன்றது நாட்டு மக்களுக்கு தெரியும். நான் எதுவும் சொல்லலை. என்ன மனதை இல்லை. இது வந்து என்னென்னா ரெண்டு விஷயம் ஒரே கல்லில். ஒன்று அதிமுக கிண்டல் பண்ணலாம், இன்னொன்று பிஜேபியை மாட்டி விடுறது. அதாவது பிஜேபி மண்ணோட மண்ணாக போனோம் அப்படின்னா நிர்மலா சீதாராமன் தான் உங்கள் முதல்வர் வேட்பாளர் சொன்னால் போதும். ஆல்ரெடி இது கீழே தான் இருக்குது, புல்லு மாதிரி முளைச்சிட்டு வர மாதிரி இருக்குது, ஒரு நாலு பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் அதையும் வந்து அழிச்சிடணும். அண்ணாமலையும் அதாவதுங்க அண்ணாமலை, நிர்மலா சீதாராமன் இவங்கெல்லாம் வந்து சத்தம் அதிகமாக இருக்கணும், அரசியல் கம்மியாக இருக்கணும் அப்படின்னா இவங்க தான். அது பூண்டு விலை போய் ஏறி போயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா பூண்டு சாப்பிடாதீங்கன்றவாங்க, சிம்பிள். அந்த மாதிரி சொல்யூஷன்ஸ் கொடுக்கக்கூடியவங்க. அதனால் அவர் அது அது ஜோக். அது அவர் வந்து பத்து பைசாக்கு பிரோஜனம் இல்லாத ஒரு ஜோக் அடிச்சிருக்கிறார். யார்? ஐயா பீட்டர் அல்ஃபோன்ஸ். அது அவருக்கு தான். அது முன்னாடி நீங்கள் அந்த கேட்ட கேள்விகள் இருக்கு இல்லைங்களா, இந்த அரசியல் ரீதியாக எப்படி போகுது, என்ன நிலைப்பாடு, எப்படி வரும், இது வந்து ரொம்ப முக்கியமானது. என்னென்னா காங்கிரஸ் கட்சி வந்து இன்றைக்கி வந்து வலுவிழந்து இருக்குது. அந்த வலுவிழந்த காங்கிரஸ் கட்சியில் ஒரு சிலருக்கு என்ன பண்ண நினைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு உண்டான முக்கியத்துவம் இல்லை, இதை திருப்பி வலுப்பெற வைக்கிறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அப்படி வலுப்பெற வைக்கணும்னா அது ஆர்கானிக்காக ஒரு அரசியல் பண்ணணும். அது எப்படி பண்ணணும்? நீங்கள் ஒரு சில மக்கள் பிரச்சனையை பேசி, நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்து, நீங்கள் கவர்னர் வரும்போதோ பிரதமர் வரும்போதோ பெரிய பெரிய கருப்பு பலூன் விடணும். விடும்போது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லுவாங்க. யார்? திமுக சொல்லுவாங்க. அன்றைக்கும் கருப்பு பலூன் விட்டோம், அன்றைக்கி நீங்கள் வரவேற்றீங்க, இன்றைக்கி உங்களுக்கு சட்டம் ஒழுங்கு உங்களுக்கு ஆட்சி பிரச்சனை, நாங்கள் கருப்பு பலூன் விடுவோம், இதை நீங்கள் தடை பண்ணிங்கன்னா கூட்டணியிலேருந்து வெளியில் போவோம். அப்படி ஒரு நிலைப்பாடு தைரியமாக எடுக்கிறாங்கன்னா சபாஷ், காங்கிரஸ் வந்து திமுகவை விட மேலே பிஜேபி எதிர்க்கிறது மக்கள் என்ன பண்ணுவாங்க, காங்கிரஸ் பார்ப்பாங்க. ஆனால் நீங்கள் எங்கே இருக்கிறீங்கன்னே தெரில, எப்போ பார்த்தாலும் உதயசூரியனுக்கு பின்னாடி போய் கை மறைஞ்சிக்கின்னு தமிழ்நாட்டில் ஓட்டு வாங்கி ஓட்டு வாங்கி ஜெயிச்சுக்கிட்டு இருக்குது. இதுதான் நிதர்சனமான ஒன்று. இதே எங்கள் ஐயா காமராஜரில் உதயசூரியனை கையை வச்சு மறைச்சார், அது ஐயா காமராஜர். இன்னைக்கு கை போய் உதயசூரியன் பின்னாடி ஒளிஞ்சிருக்கு. இதுதான் நிதர்சனமான உண்மை. அதனால தான் வந்து நீங்கள் வந்து முதல்வரை வந்து எதிரில் பார்த்து அப்படியே அவாய்டு பண்ணுற மாதிரி போகிறது, பேசாமல். அப்புறம் உங்க கேட்டால் டெல்லியிலேருந்து வந்தாங்க, ஜி பேசினார், ஜிங்களுக்கு தான் வேலை. எந்த ஜி பேச்சு கேட்டிங்கனாலும் தமிழ்நாட்டில் உங்களுக்கு பூஜ்ஜியம் தான் ஜி. தமிழ்நாட்டில் ஜிக்கு வேலை கிடையாது. அது காங்கிரஸ் ஜியாக இருந்தாலும் சரி, பிஜேபி ஜியாக இருந்தாலும் சரி, அதுதான் எந்த
எந்த ஜினா ஆளுக்கு நூத்தி பத்தொன்பது பதினேழு சீட்டு நிக்கணும்னு சொன்ன ஜி, மேலிட பொறுப்பாளர் ஜி
ஆமாம். இப்போ அப்படிதான் பீகாரில் இப்போ உறவாடிக்கு எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க தேஜஸ்வியை. அதே வேலையை தான் இவங்க இதெல்லாம் பண்ணுறது. அதில் பாவம் ராகுல் காந்தி, ராகுல் காந்தி ஜியை ஒருத்தர் தவிர்த்து பாக்கி எல்லாமே நம்ம ஒரே இடத்துல வச்சிடலாம்.
அந்த கட்சி.
அதாவது நல்லா இப்போ பதவி சுகத்தை அனுபவிச்சுட்டு அந்த கட்சிக்கு எந்த காங்கிரஸ் கட்சி பதவி கொடுத்ததோ அந்த கட்சிக்கு உழைக்காம ஒரு கூட்டம் இருக்குமே ஆனால் அது காங்கிரஸ் கூட்டம் தான் இன்னைக்கு.
அப்போ அந்த காங்கிரஸ் கூட்டம் இன்னைக்கு என்ன பண்ணுது, இந்த மாதிரி பேசினோம்னா முதல்வரே என்ன பண்ணுறாரு, நான் வந்து தம்பி சகோதரர் யாரையுமே வந்து பிரதர் சொன்னார். அப்போ உடன்பிறப்புகள் வாழ்க்கை வந்து வார்த்தை வந்து நம்ம பல வருஷமாக பயன்படுத்திட்டு இருக்குமே. அப்போ மற்றவங்கெல்லாம் யார்? அவர் ஒண்டி தான் தம்பினா? கொஞ்சம் யோசிச்சு சரிங்க. ஸ்டாலின் சார் வந்து இதில் ரெண்டு பேருக்கு நான் இது என்னோட ஒரு பத்திரிகையாளர் தனிப்பட்ட கருத்து. ஒன்று ஸ்டாலின் சார், இன்னொன்று எடப்பாடி பழனிசாமி சார். ரெண்டு பேரும் இந்த காங்கிரஸை பார்த்தோம், பிஜேபியை பார்த்தோம், எல்லாரும் கண்டுகொள்ள வேணான்றது என்னோட புரிதல். உங்கள் ரெண்டு பேரை விட்டா இவர்களுக்கு நாதி இல்லை என்பது என்னோட புரிதல். என்ன பண்ணிடுவாங்க ரெண்டு பேரும்? அதிமுக சரி, பிஜேபி. இப்போ ஒருவேளை காங்கிரஸை கைட்டி விடுறாருன்னு வச்சுக்கோங்களேன் திமுக, அந்த நிமிஷம் பிஜேபி கூட்டணி உடச்சிருவார் எடப்பாடி. நீ அதை வச்சு தானேப்பா பேசிகிட்டு இருக்கிற, உனக்கு வந்து ஒரு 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 கன்னியாகுமரி, தென்காசி, தூத்துக்குடியில் கொஞ்சம் கை ஓட்டு இருக்கு, டெல்டாவில் கொஞ்சம் கம்யூனிஸ்ட்டு அவங்க கை சேர்ந்து இது பண்ணா, ஓ நீ கைட்டி விட்றியா பேக்கேஜா, உன்னோட பொதி சுமையை நீங்கள் வந்து திராவிட கட்சி திமுக கைட்டி வைக்குது, அப்போ நான் வந்து எதுக்கு சுமக்கணும், நானும் கைட்டி வைக்கிறேன் இந்த பிஜேபின்னு அவரும் கைட்டி விட்டுருவார்.
அங்க ஒரு தேசிய கட்சி இருக்கு,
வா சின்ன டு சின்ன திமுக வர்சஸ் அண்ணா திமுக, பைபோலார் பொலிட்டிக்ஸ், வா வா பார்த்துக்கலாம்.
சூரியன் ரட்டையிலே மோதிக்கிட்டு வா.
ஒன்று சூர்யா இல்லை ரெட்டை இல்லை, இலை முளைக்குதா இல்லை சூரியன் திருப்பி வருதா அது பார்த்துக்கலாம்.
இல்ல
நம்ம ரெண்டு பேரும் நம்ம குஸ்தி பழசு இல்லை, குத்து சண்டை புதுசு கிடையாது, வா விளையாடலாம் வா அப்படின்னு போயிடுவாங்க ரெண்டு பேரும். இவங்க ரெண்டு பேரும் உட்காந்து இப்படி தான் போகணும். அப்புறமா விஜய் வாங்கோ வாங்கோ உங்கள் விஜய் உங்கள் விஜய் அவர் பாட்டு போடணும், போய் சேருங்க பார்த்துக்கலாம், மாநில கட்சியா இல்லை புதுசாக வந்த நடிகர் பின்னாடி போகிற கட்சியானு.
இது போக இவங்கெல்லாம் இன்னைக்கு தான் தனியா நிக்கிறாங்க. நான் எப்பயுமே தனின்னு சீமான் அவரு எல்லாம் இது என்ன பார்த்தான் செய்யறாங்க.
சீமான் வேற வெயிட்டிங்ல, என்னப்பா இங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறீங்கன்னா என்ன பார்த்து தான் செய்கிறாங்கன்றவாரு அண்ணா. அண்ணன் வந்துட்டு அதாவது இப்போ மூணாவது இடம் நாலாவது இடம் சொன்னா பாரு, உண்மையிலே வந்து பிஜேபி காங்கிரஸ் விஜய்லாம் அந்த இடத்துக்கு போயிடுவாங்க. அப்போ சீமான் அண்ணன் போய் சொல்லுவார், இன்னைக்கு மூணாவது பெரிய கட்சி நான் தான், நீங்களாம் தனியாக நின்னா அப்போ நான் என்ன பண்ணுறது? அப்போ அவர் ஒரு ஃபார்முலேஷன் பண்ணுவார் அண்ணன்.
வாய்ப்பு
இன்னொன்று அப்படி ஒரு விஷயம் வருதுன்னா இப்போ நான் சொல்கிறேன், சீமான் அண்ணன் இவங்க எல்லாரையும் விட ஓவர்டேக் பண்ணுவார்.
கூட பண்ணுவாரு.
தேசிய கட்சி அமித்ஷா வச்சிருக்கிறோம், நிர்மலா சீதாராமன் இருக்கிறாங்க, அப்புறம் அசோக் கெலாட் வந்தார், அப்புறம் ராகுல்ஜி சொன்னார், அப்புறம் கேசி வேணுகோபால் கேரளா ஒன்றும் பூத்தில் உட்காரதுக்கு ஆள் இருக்காது.
இது
இவங்க எல்லாம் முதுகு சகாரி அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவதுங்க திராவிட கட்சிகளை நீங்கள் எதிர்க்கிறோன்னா நேர்மையான ஊழல் குற்றச்சாட்டுகள், மக்கள் பிரச்சனை, மக்கள் தேவைகள், வரிச்சுமை, இதை பற்றி எதனா பெரிய கட்சி பேசுதா? பிஜேபி பேசுதா இல்லை காங்கிரஸ் பேசுதா? ஏன்னா இந்த பாம்பெல்லாம் அவுத்து விட்டதே நீங்கள் தான், நீட்டு உட்பட இந்த பெரிய பெரிய பாம்பெல்லாம் விட்டதே நீங்கள் தான். இன்னைக்கு அதை பற்றி எதுவும் பேச முடியல, அதெல்லாம் கொத்துது. திராவிட கட்சிகள் அதை எதிர்த்து கேள்வி கேட்கும்போது அவங்களால அரசியல் பண்ண முடியல. நீங்கள் பண்ண யமபாதக செயலுக்கு இவங்க பாதிக்கப்பட்டாங்க. இவங்க பண்ணது என்ன? ஊழல் திட்டங்கள், ஊழல், இவ்வளவுதான். நீங்கள் பண்ணது என்ன? மக்கள் விரோத செயல்.
அதாவது சொந்த நாட்டில் நான் கார் வாங்குவேன், கார் வாங்கும்போது ரோட் டேக்ஸ் கட்டு கட்டுவேன், அதுக்கப்புறம் போகும்போது சாலைக்கு திருப்பி மறுபடியும் சுங்க வரி தனியாக கட்டுவேன். அப்போ ஒரு ஒரு வண்டிக்கு என்கிட்ட ஜிஎஸ்டி வாங்கிக்கிறேன், ஒரு வண்டிக்கு பெட்ரோல் டீசலில் திருப்பி டேக்ஸ் போட்டீங்க, அதே வண்டிக்கு ரோட் க ரோட் டேக்ஸ் வாங்கினீங்க, அதே வண்டி டிரான்ஸ்போர்ட்டு டிராவல்ஸ் போனால் பர்மிட்டு காசு, அதே வண்டி சுங்க வரியில் போகும்போது அதுக்கு டால் சார்ஜு, அதே வண்டி எனக்கு எனக்கு உழைச்சி சோறு போட்ட என் வண்டி, அந்த வண்டி ரிப்பேர் ஆகி டயர் போச்சு, ஸ்பேர் பார்ட்ஸ் போச்சுன்னா அதுக்கு ரிப்பேர் பண்ண போனால் திருப்பியும் அதுக்கு வந்து ஜிஎஸ்டி சர்வீஸ் டேக்ஸு, அதற்கு ஒரு வரி. அப்போது வாயில்லா ஒரு வண்டி, அந்த வண்டிக்கு உயிர் இருக்குதா இல்லையா, அது எனக்கு என் குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு உழைக்குது மழையிலையும் வெயிலையும். அந்த ஒத்த வண்டியை வச்சு நீங்கள் எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க? இந்த கொள்கையை கொண்டு வந்ததெல்லாம் யார்? காங்கிரஸ் கட்சியும் பாரதிய ஜனதா கட்சி. ஆனால் இவங்க பேசுறது பாருங்க, நியாயத்தை அப்படியே நீட்டுவாங்க. அதனால் என்னோட ஆசையும் கூட வைத்துக்கலாம், எல்லா கட்சியும் கைட்டி விட்டுட்டு வெறும் திமுக வர்சஸ் அண்ணா திமுக ஸ்ட்ரைட்டாக நின்னாங்கன்னா சூப்பராக இருக்கும் அரசியல்.
எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்.
இது இதை வந்து திமுக காரரும் அண்ணா திமுக தொண்டருமே வந்து பார்த்தீங்கன்னா ரோட்டில் இந்த கையை கொடுத்துட்டு இந்த கபடி கேமு இல்லை கிரிக்கெட் கேம்லாம் வரும்போது வந்து பாய்ஸ் எல்லாரும் போய் கேலரியில் வெயிட் பண்ணுங்க, நாங்கள் நாங்கள் கேம் விளையாடிட்டு அப்புறம் நாங்கள் கப்பு யாரும் எங்களுக்குள்ளே எடுத்துன்னு போயிடும்.
தமிழ்நாட்டுக்குமே
மூணாவது இடத்துக்கு வெள்ளி பித்தளை வெங்கலம் அதுக்கெல்லாம் அந்த ஃபோர்த்து ஃபிஃப்த்து பிளேஸ்லாம் நடத்துவாங்க டோர்னமெண்ட் முடிஞ்சோன்னே, அதில் நீங்கள்லாம் ஆடிக்கோங்கன்னு சொல்லிட்டு பாய் சொல்லிட்டு போயிடுவாங்க. நல்லாயிருக்கும், மக்களும் அதை விரும்புவாங்க. இவங்க சும்மா ஏதோ வந்து அதிகாரத்தில் டெல்லியில் இருக்கிற அதிகாரத்தில் இங்கே ஏதோ காமெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் தெரில. இந்த முடிவு வந்து எடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரஜினிகாந்த் சார் இருக்காரு, ரெண்டு சைடில் பேசினாருமே பேசுவார். ஐயா பழனிசாமி ஃபோன் பண்ணி பிஜேபி ஃபோனு நினச்சி எடுத்துருவார் ஃபஸ்ட்டு.
யார் வேணாலும் போய்
எடுத்த உடனே இல்லைங்க கூட்டணியில் இருக்கிற கட்சி நாங்கள் தான் அதிமுகவில் பேசுகிறோம், இது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இந்த தவெக வேற ரொம்ப பேசிகிட்டே இருக்கா போல, அது வந்து இருதுருவ அரசியல் போனால் தான் செட் ஆகும், நாங்கள் கொஞ்சம் தனியாக நிற்கலான்னு தைரியமாக, நாங்கள் எங்களுக்கு தனியாக நின்று புதுசு இல்லை பழக்கம்தான், அம்மையார் சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க, அம்மா காட்டியிருக்கிறாங்க, ரெட்டலை தூக்கி போய் இரநூத்தி பத்து நாலு தொகுதியில் போட்டாலும் சின்ன நிற்கும், கட்சியில் தொண்டர்கள் இருக்கிறாங்க, முக்கியமானவங்க போனால் கூட அன்றைக்கி ஜெயலலிதா அம்மா சொல்லியிருக்கிறாங்க, என்னோட கிளை செயலாளரும் ஒன்றிய செயலாளரும் என் கூட இருக்கிறவரெல்லாம் என்னை ஒன்றும் பண்ண முடியாது, தொண்டர்கள் இருக்கிறவரெல்லாம் அது முக்கியமான இவர்களை வைத்து ஓட்டு கிடையாது, மாவட்ட செயலாளரை வச்சு ஓட்டு கிடையாது அப்படின்னு அம்மாவே சொல்லியிருக்காங்க.
அம்மா நின்றுருக்காங்க போட்டாங்க.
அதனால் நான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கிறேன், நீங்கள் கொஞ்சம் சிஎம் சார் அடிக்கடி பேசுகிறீங்க பழகுறீங்க, இதில் அண்ணாமலை வேறு அடிக்கடி வந்து உங்களை வேற பார்த்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கிறாப்புல, அதனால யார் யாரெல்லாம் தனியாக போகிறாங்களோ தனியாக போட்டோம். இதில் என்ன கூத்துனா பாரதிய ஜனதா கட்சி ஓட்டு அண்ணாமலை உடைப்பாரு,
யார் ஆதரவாளர்கள் சீட்டு ராமதாஸ் விடுவார்.
மா மாம்பழம் பாட்டாளி மக்கள் கட்சி ஓட்டுவேன், ராம்தாஸ் ஓட சின்னவர் உடைப்பாரு. எப்பா என்னப்பா இது? அப்ப என்ன ஆயிடும்னா மக்கள் பார்ப்பாங்க, ஓ நீ பிச்சின் போறதுக்கு தான் அரசியல் பண்றியா, மல்லை சத்யா பிரிப்பாரு வைகோ ஓட்ட.
இது போக வைகோ ஓட்ட மல்லை சத்யா உடைக்க போறாரு, அங்க இருக்கு.
அப்புறம் தோழர் முஸ்தபா அழகா சொல்லுவாரு, இஸ்லாமிய சகோதரர்கள் இருக்கக்கூடிய கட்சிகளை ஒருத்தர்கிட்ட இருந்து ரெண்டு பேர் பிரிஞ்சு போறாங்க, அந்த ரெண்டு பேர்கிட்ட இருந்து ரெண்டு பேர், எல்லாருக்கும் மூடு விழா.
அரசியலே நிற்காத அர்ஜுன் சம்பத்துல இருந்தே ஒருத்தர் பிரிஞ்சு போய் தனியாக கட்சி அமைப்புகளுக்கும்
ஆமாம் ஆமாம் பிரிஞ்சு போய் வருவாங்க. அதனால் வந்து ரஜினி சார் ஒரு ஒரு கற்பனைக்கு சொல்கிறேன், ஃபோன் பண்ணி சிஎம் சார் இந்த மாதிரி ஒரு பழனிசாமி பேசினார், அவர் தனியாக நிற்கலான்றாரு, எனக்கும் வந்து குட்டி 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 கழிச்சு பார்த்தா அது கரெக்டாக வருன்ற மாதிரி தான் சொல்லுது. எது எதுக்கு சார் எதுக்கு சார்? அவர் படப்படன்னு அழகாக பேசுவார்ல Rajini sir, super star, punch dialogue மாதிரி. தனியாக நின்று நல்லா தான் சார் இருக்கும் அது, எதுக்கு நீங்கள் இதெல்லாம் ஒரு ஒருவேளை ரெண்டு அக்ரிமெண்ட் இது இதான் ஒப்பந்தம்னா நல்லாயிருக்கும் சார் அப்படின்னா இப்போ சிஎம் யோசிப்பார். ஆனால் ஒன்றா இவங்க வந்து காங்கிரஸ் எல்லாம் ஒரு கட்சின்னு சொல்லிட்டு அங்கே வந்து டெல்லியிலேருந்து வரான், அங்கே போய் தனியாக பேசுகிறாங்க, திருநெல்வேலியில் கூட்டம்ன்றாங்க, கன்னியாகுமரியில் பேசினா நீங்கள் ஆ சரி ரைட்டு இது வச்சுக்க ஒரு சைடு. அதுக்கப்புறமா வந்து திடீர்னு வந்துட்டு கோவப்பட்டுறாங்க, கூட்டு கொடுத்துட்டு இருக்கோம் இந்த மாதிரி பேசுகிறாங்க, சாம்சங் பிரச்சனை வருது, நம்ம சொல்கிறது ஒரு சில நாள். இப்போ அவரும் யோசிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், சரிப்பா ரைட்டு அதுவும் கரெக்டு தான். என்ன உதயசூரியனுக்கு என்ன பிரச்சனை, ஆட்சி கையில் இருக்குது, கட்சி இருக்குது, அதிகாரம் இருக்குது, தொண்டர்கள் இருக்காங்க, எதிர்கட்சி அவரே வந்து தயாராகிறாருன்னு நம்ம வண்டி என்ன குறைஞ்சா போயிட்டோம், நம்மளும் நிற்போம் பார்த்துக்கலாம் நீயா நானா அப்படின்னு நின்ட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். மற்ற கட்சிகள்லாம் தாவே இப்போ எப்படி வர்ச்சுவல் வாரியர்ஸ் வச்சு அரசியல் பண்ணுறாங்க அதே நிலைக்கு தள்ளப்பட்டுரும். நீங்கள் பூத்து வெரிஃபிகேஷன் போக வேணாம், மக்களை போய் சந்திக்க வேணாம், பொதுக்கூட்டம் போட வேணாம், பிரச்சாரம் பண்ண வேணாம், வேட்பாளர் ஒண்டி போட்டு சின்ன தேர்தல் ஆணையம் கொடுக்கும், பேட்டு பாலு ஏதோ ஒன்று கொடுப்பாங்க, அங்கீகாரம் இருந்தால் இருக்கிற சின்னம், இல்லைன்னா இல்லாத சின்னம். எத்தனை கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அங்கீகாரத்தை இழக்கணும் ஒண்டிது பாருங்க நீங்க. இது இது நடந்ததுன்னா தமிழகத்துல கிட்டத்தட்ட அறுபது சதவீத கட்சிகளுக்கு அங்கீகாரமே போயிடும். They will become registered but not recognised political parties. அந்த ஸ்டேட்டஸ்ல இருந்து போய் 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 அப்புறம் அந்த கட்சி காலாவதி ஆயிடும். இதுதான் நடக்கும். சும்மா இவங்க வந்து இந்த இந்த கூட்டணின்றது வந்து அது ஒரு முக்கியமான சாப்டர் ஆயிடுச்சு. அந்த முக்கியமான சாப்டருக்கு திமுகவும் அதிமுகவும் முக்கியத்துவம் கொடுக்கறதுனால இவர்கள் முக்கியஸ்தர்களாக இருக்கிறார்கள். இவர்கள் தங்களுடைய சக்திக்கு மேல பேரம் பேசுறாங்க, சக்திக்கு மேல சீட்டு கேட்குறாங்க. மக்கள் பிரச்சனையை பேசுறதுல மக்கள் மன்றத்துல திராவிட கட்சிகளோட வாக்கு வங்கிகளை வைத்து தான் அந்த கட்சிகள் சட்டமன்றத்துல ஜெயிக்கிறாங்க. இது நான் சொல்றது நூத்துல எழுபது சதவீதம் உண்மை. முப்பது சதவீதம் கூட்டணி கட்சி ஒரு வாக்குகள் கொண்டு வருவாங்க. இதை தான் அண்ணாமலை உருட்டி பிரம்மாண்ட கூட்டணின நாங்கள் தானே எதிர்ப்பு, டிஎம்கே பிஜேபி பிஜேபி டிஎம்கே அப்படியா ரைட்டு போ, ஒரு சீட்டு கூட கிடையாது போ, எல்லாம் தோத்து போனீங்களா? ரெண்டாவதுனா என்ன பண்ணிருக்கணும், அட்லீஸ்ட் ரெண்டு சீட்ல நான் பாராளுமன்றம் ஜெயிச்சிருந்தேன்ல. அப்போ அதிமுகவை தோக்கடிக்கிறதுக்கு தான் நீ பண்ணியிருக்கிறீங்க பிரச்சாரம். அப்போ பூராவும் யாரும் திமுகவை எதிர்த்து அரசியல் பண்ண வரல, அதிமுகவை பலவீனமாக்கணும். அப்பா
யாத்திரை போனதே கூட்டணியை உடைக்கிறது.
கூட்டணி உடைக்கிறது. அப்போ அதாவது ஒருத்தர் ஸ்டேஜ் மேல இருக்கிறாருன்னா போய்ப்பா இப்போ அடுத்த ரவுண்ட் யாருப்பா நீங்கள் போய் சண்டை போடுறீங்களாப்பா, குஸ்தினா க்ளவுஸ்லாம் கட்டின்னு ரெடி, நான் தான் மாற்றுக்கிட்டு ஸ்டேஜ் மேலே போய் சண்டை போடணும்னா கீழே இருந்தவங்க கீழே இருந்து சண்டை போட்டுருக்கிறேன். டேய் நாங்கள் பாக்ஸிங் தாங்க, ஏன்டா இங்கே ஆட்சியில் யார் இருக்கிறாங்களோ அவங்கள எதிர்த்து தான் நான் சண்டை போ இல்லை இல்லை நாங்கள் ஃபஸ்ட்டு இங்கே போட்டுட்டு அப்புறம் இதுதான் விஜயா தான் பண்ணுறாரு.
எங்களுக்குள்ள சிங்கிள்ஸ் முடிச்சுட்டு ஜெயிக்கிறவங்க அங்க மேலே
சிங்கிள்ஸை முடிச்சுட்டு அதெல்லாம் ஸ்டாலின் ஜாலியாக மேலே சுற்றிட்டு இருப்பார். அதனால தான் பத்திரிகையாளர் அண்ணன் மணி சொல்வார், Chief Minister M K Stalin is the luckiest chief minister சொல்லுவார். அதில் நிறையா உள் அரசியல் இருக்குது. லக்கினா என்ன அர்த்தம்னா உங்கள் நேரம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். அதுதான் அவர் மீன் பண்ணுறாரு. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, Edappadi Palaniswami is the most underestimated politician. அதாவது குறைத்து மதிப்பிட்டப்பட்ட அரசியல் தலைவரில் எடப்பாடி பழனிசாமி ரொம்ப முக்கியமானவர். ஏங்க நீங்கள் ஒரு சைடு இந்த சைடு இருந்து பாருங்க, இந்த இந்த சிங்கிள்ஸ்லாம் வரவங்களெல்லாம் எடப்பாடி கீழே இருந்தே சண்டை சண்டை செஞ்சுட்டு கொட்டு வச்சு தோ கட்சி அனுப்பிச்சிடுறாரா? அண்ணாமலை வந்தார், டிடிவி வந்தார், ஓபிஎஸ் வந்தார், எல்லாம் டேய் நான் அங்கே சண்டை போகணுன்னு இருக்கேன், நான் மேலே போகணுமா காலை பிடிச்சி இழுக்கிறீங்களே, நீங்களும் போய் சண்டை செய்ய மாட்டேறீங்க, என்னையும் சண்டை செய்ய விட மாட்டேன் பூரா.
ம் நண்டு
அப்புறம் செங்கோட்டையன் கீழே ஃபர்ஸ்ட் சிங்கிள்ஸை முடிக்கணும், அதுக்கப்புறம் தான் மேலே ரிங்குக்கு போகலாம். அவரு என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, நாலரை வருஷம் ஆச்சு, இன்னமும் மேலே போகலான்னு பார்த்தா இவங்க விட மாட்டேன்றாங்க.
எல்லா நண்டு ம்
இந்த நண்டு அரசியல் தான் நடக்குது.
இது போக ஏறத்தாழ ஓபிஎஸ் அடுத்து அதிமுக ஆட்சியே வர மாதிரி இருக்குன்னுலாம் பேசுகிற அளவுக்கு
ஆமா, அவரு அவர் வந்து என்னன்னா வெள்ளை கொடி ஒண்ணு பெருசா வச்சிருக்கிறாரு, யாருக்கிட்ட காட்டுறது தெரியும்.
யாருக்கிட்ட காட்டலாங்கிறது தான். இல்லை கூடி எந்த பக்கம் காட்டுறதுன்னு தெரியாம
அம்மையார் ஜெயலலிதா அந்த ஆத்மா கதெல்லாம் அண்ணன் சொன்னார் இல்லையா, ஓபிஎஸ் இருந்ததுன்னா ஆத்மா இன்னைக்கு நைட்டு கனவுல போய் என்ன நான் என்ன சொன்னேன், நீ என்ன செய்யற, அதாவது உனக்கு வந்து திமுக ஜெயிக்கும் நீ பேசுவ, பத்திரிகையாளர்கள்கிட்ட நான் சொல்லலை ஊர்ல பேசிக்கிறாங்க, என் வாயிலேருந்து புடுக்காதீங்கன்னு சூசகமா பேசுவ.
அதிமுக
இதுக்கு வந்து உனக்கு அதிமுக வேஷ்டி தேவை, உனக்கு வந்து ராயப்பட்ட கட்டடம் தேவை, கட்சி தேவை. கண்டிப்பா அந்த ஆத்மா கேள்வி கேட்குமா கேட்காதா? அப்போ அண்ணா அப்படியே அமைதியாக அப்படியே தியானம் பண்ணாரா. அம்மையார் வந்து அம்மையார் ஆக்சுவலாக கோவப்பட்டா ரொம்ப மோசமாக திட்டுவாங்க. கண்டிப்பா ஆத்மா வச்சு செஞ்சு கேள்வி கணைகளை வந்து அம்மையார் தொடுத்துட்டு போவாங்க.
கடைசியா கடைசியா எப்போ அம்மையார் சமாதிக்கு யாரும் எந்த பார்ஷ ஃபேக்ஷனும் போன மாதிரியே தெரியல, என்னங்கிறது தெரியல.
இல்லை, சட்டமன்றம் வரும்போது அப்போது எம்எல்ஏஸ்கள் கொஞ்சம் பேர், அது மரபு, அதாவது கலைஞரோட சமாதியிலையும் போயிட்டு ஒரு சில பேர் போய் பார்ப்பாங்க. அது மாதிரி ஜெயலலிதா அவங்க இவர்கள் வரவில்லை. யார்? டிடிவி தினகரன், ஓபிஎஸ் அவர்களோ, சசிகலா அவர்கள்.
சசிகலா அவர்களே கூட
சசிகலா அவர்கள் வந்துட்டு நடுவில் ஏதோ ஒரு நாள் நைட்டு இல்லை போனாங்கன்ற மாதிரி ஒரு தகவல்.
வேற ஏதோ ஒரு பிறந்த நாளுக்கோ இல்லை வேற எதுக்கோ போன மாதிரி போயிட்டு வந்தது.
இல்லைங்க, சரி ஒரு விஷயங்க, நீங்கள் சசிகலா அவர்களை வந்து இவங்களோட சேர்க்கக்கூடாது. ஏன் அப்படின்றதையும் நான் தெளிவாக சொல்கிறேன். நான் வந்து ஊழல் குற்றச்சாட்டுகளை எதிர்த்து பேசுகிறவன் தான், ரைட்டுங்களா? ஆனால் சசிகலா அவர்கள் அம்மையார் ஜெயலலிதாவை பற்றி எங்கேயும் பொதுவாக அரசியலில் வந்து ஆள்காட்டி அரசியல் நடக்கும், முதுகுல குத்துற அரசியல் நடக்கும். ஒரு இடத்துல கூட ஜெயலலிதாவை விட்டு கொடுக்காத ஒரு கூட இருந்த ஒரு தோழியோ இல்லை ஊழல்வாதியோ அது எப்படின்னா வச்சுக்கோங்க. ஆனால் அது இருக்குல்ல, கூட நிற்கிறது, மாட்டி விடாம கூட நிக் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் நான் நிற்கிறேன் நிற்கிறது இல்லை, அது ஒரு தலைமை பண்பு.
நைன்டி சிக்ஸ்லேயே அந்த சான்ஸ் கிடைச்சிது. She got அந்த சான்ஸ்.
எப்போ வேணாங்க. ஏங்க இன்னைக்கு இன்னைக்கு வந்து இப்போ மல்லை சத்யா பிரிஞ்சு போறாரு, ஐயா அன்புமணி ராமதாஸ் பிரிஞ்சு போறாரு, ஓபிஎஸ் பிரிஞ்சு போறாரு, அப்புறம் செங்கோட்டையன் ஒரு உள்ள இருந்து ஒரு வேலையை பார்க்குறாரு, அப்புறமா யாருக்கும் தெரியாம வந்து இவர் வந்து நம்ம எஸ்பி வேலுமணி சார் போய் டெல்லியில் ஒரு சிலர் பிஜேபி பார்த்தாரு, அது ஒரு சில சர்ச்சைகள் வருது.
இன்னைக்கு வரைக்கும் அந்த கேஸ் போயிட்டு இருக்கு.
எல்லாரும் சுற்றியும் சர்ச்சைகள் பிரச்சனைகள்லாம் வருதுல்ல. சசிகலா அவர்களுக்கும் ஜெயலலிதா அவர்களுக்கும் சர்ச்சை இருந்திருக்கு. ஆனால் என்னைக்குன்னா ஒரு நாளைக்கு இவங்க அந்த அம்மாவை எதிர்த்து ஒரு வார்த்தை அக்கா செஞ்சது தப்பு, இல்லை இதை பண்ணிட்டாங்க அதை பண்ணிட்டாங்க, இறந்ததுக்கு பிறகும் பேசலை. இன்னமும் திமுக ஜெயிக்கும்னு பேசுகிறாங்கன்னாங்களா? அதெல்லாம் இல்லைங்க, அதிமுக வந்து நல்லா இருக்குது, அதிமுக அதாவது உள்ளுக்குள்ளே அவ்வளோ கோபம் இருக்கும். நான் வந்து உனக்கு உதவி பண்ண நீ என்னை இன்னைக்கு கண்டுக்கல, ஆனாலும் அந்த வாயிலிருந்து அந்த வார்த்தை அதுதான் வந்து இப்போ நான் வீழ்ந்தாலும் அந்த கட்சி தோக்கக்கூடாது, இது ஒரு தலைமை பண்பு. அது சசிகலா அவர்கள்கிட்ட இருக்குது.
ஃபிஃப்டி ஃபோர்த் ஆனிவர்சரி அவங்க ஒரு கூட்டம் போட்டு அங்கே பேசுனாங்க, மற்ற ப்ரொசீஜர்லாம் நடக்குது.
அவங்க இப்போ என்ன பேசுகிறாங்கன்னா, இப்போ டிடிவி சார் மாதிரி வந்து தரம் தாழ்ந்து போய் பேசுறது கிடையாது. இது துரோக ஆட்சி, நீ தோத்து போயிடுவ, ஸ்டாலின் ஜெயிப்ப. நான் என்ன சொல்கிறேன்னா, அது நீங்கள் அங்கே போய் இதுதான் சொன்னேன். இவங்க இபிஎஸ் வந்துட்டு மேலே போய் ரிங்கில் சண்டை போடணும்னு நினச்சா இவங்க யாருமே ஒன்று அவர் க்ளவுஸ் எடுத்து வச்சுக்கிறாங்க, இல்லை அவர் டவல் எடுத்து வச்சுக்கிறாங்க, ஒரு தண்ணி பாட்டில் தூக்கின்னு ஓடிடுறாங்க. ஒரு குத்து சண்டை வீரர்னா அவருக்குன்னு இருக்கும். அங்கே ஸ்டாலின் சார் ரெடியாக இருக்காங்க, எல்லாம் விசிறி விட்டுன்னு எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த சைடு எதிரில் பார்த்தா நாங்கள் வருவோம் நீங்கள் வருவோம்னாங்க.
ஏறுறதுக்கு
சரி விஜய் வருவாருன்னு பார்த்தா விஜய் இந்த இந்த பாக்ஸிங் கிரவுண்டுக்கு வெளியில பஸ் எடுத்துன்னு சுத்துறாரு.
ரிங்கு,
இப்போ எப்பப்பா உள்ள போவாரு?
நீங்க இங்க நீ பஸ்ஸுக்குள்ள வா, நீ பஸ்ஸுக்குள்ள
நீங்க இங்க வாங்க, நீ பஸ்ஸுக்குள்ள வா, சண்டை போட, பஸ்ஸுக்கு மேல சண்டை போட வா வான்னு. ஏய் இங்க தான்ப்பா எல்லாரும் குத்து சண்டை போட, நான் எதுக்குப்பா ரிங்கி தான்ப்பா இங்க வேணா பஸ்ஸுக்கு வெளில வா.
ரிங்கு இதுதான்ப்பா.
அதுதான் மாற்றம். இப்படி இருக்காரு அவரு. இப்போ போக்க பாருங்க, இதெல்லாம் பார்த்தா இதுல இப்போ சார் வைகோ சார் வேற, அவர் என்ன பண்ண போறாருன்னு தெரியல. மல்லை சத்யாவும் அவரும் நிறைய எல்லாருமே வந்து அதிமுகவை என்ன பண்ணணும் அப்படின்றது. ஒருவேளை மக்கள் வந்து வா அதிமுக பிரச்சனைலாம் இருக்கட்டும், நாங்கள் வந்து ரெட்டலைக்கு வந்து ஓட்டு போடுறோம் அப்படின்னு அவங்க சார சாரையாக போயிட்டாங்கன்னா மற்றவர்களோட நிலைமை என்ன ஆகும்? அதெல்லாம் யோசிக்க மாட்டேன்றாங்க.
ஏன்னா கடந்த காலத்தில் பல நேரங்களில் நம்ம அதை பார்த்துருக்குறோம். இந்த எலெக்ஷன்லேயே நிற்க முடியாமல் டிஸ்குவாலிஃபைடான நிலையிலும் நூற்றி நாற்பதுல போட்டியிட்டு அதிமுக ஜெயிச்ச வரலாறும் இருந்திருக்கிறது. இத்தனைக்கும் நைன்டி சிக்ஸ் டூ தௌசண்ட் ஒன்ல ரொம்ப பெரிய அளவுக்குலாம் குற்றச்சாட்டு இல்லை.
இல்லை,
பட் அது மக்கள், அது கிரவுண்ட் என்னவா இருக்குது, அதை எப்படி கேபிட்டலைஸ் பண்ணுறாங்க.
அதாவது சார் ரெட்டலை உதயசூரியன் அதை வந்து கிராமங்களில் இது மக்களோட சொத்தை அவங்க பார்க்குறாங்க. தாவேக்காக்கு சின்னமே கிடையாது இன்னைக்கு தேதியில். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த விஜய் வந்து இந்த ரெண்டு பெரிய கட்சிகளை ஓரம் கட்டி விடுவாருன்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறீங்க. தேர்தலுக்கே வேலை செய்யாத விஜயை, மக்கள் பிரச்சனையை பேசாத விஜயை, தன்னோட சொந்த தொண்டர்களுக்கு தைரியமாக தில்லா நிற்காத விஜய் அவர்களை. அப்போது இதை தாண்டி நிறைய விஷயம் இருக்குது அரசியலில். தவறுகள் இருக்குது, மக்களை சந்தோஷப்படுத்துறது இல்லை, வாக்காளர்களை குசிப்படுத்துறது இருக்குது. குவார்டர் கோழி பிரியாணி அரசியல்லேருந்து, ஜாதி அரசியல்லேருந்து, மத அரசியல்லேருந்து, பூத்து அரசியல்லேருந்து, எதிரிக்கு எதிரி நண்பன்ற மாதிரி திமுக காரங்க சீட்டு கேட்டிருப்பாங்க, இன்னொருத்தர் குழு வாங்கி கொடுத்துட்டு இருப்பாரு, அது திமுக காரங்க எதிர்த்து வேலை செய்வாங்க. அண்ணா திமுக ஒருத்தர் சீட்டு கேட்டிருப்பாரு, இன்னொருத்தர் கொடுத்துருப்பாங்க. இந்த எதிரியும் இந்த எதிரியும் கீழே வேலை செய்வாங்க. இந்த ரெண்டு வேட்பாளரும் என்ன நினைப்பாங்க, நம்ம கட்சிக்காரங்க நமக்கு தானே வேலை செய்வாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அங்கேயே உள்ளடி வேலை இருக்கும். இதெல்லாம் இருக்குது தேர்தலில்.
அண்ணாமலை கோயம்புத்தூர்ல ரெண்டாம் இடம் வந்ததுக்குமே
ஆமாம், அண்ணாமலை திமுக தான். அண்ணாமலை வந்து அவர் திமுக கூட தான். எங்க தனியாக நான் கட்சி ஆரம்பிக்க போறேன்னா ஆல்ரெடி இருக்கிற தாமரையே மலக்க வைக்க முடியாமல் அவங்க கஷ்டப்பட்டுக்கிறாங்க. அக்கா தமிழிசை வந்தாங்க, அப்புறம் பொன்னார் வந்தார், எல்முருகன் வந்தார், இவ்வளோ பேர் வந்து அந்த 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 தாமரையை முழகணும், மலர வைக்கணும், இவ்வளோதான். இப்போ நயினார் கஷ்டப்படுறாரு. இதை பண்ணுவியான்னு பார்த்தா இல்லை, நான் ஒரு குட்டி தாமரை தோட்டம் வைக்கலான்னு இருக்கேன், பெரிய தாமரைக்கே அங்கே வந்து ஒன்றும் இல்லை. இப்போ இதெல்லாம் என்ன எண்ணம்? அதனால தான் அந்த தனியாக வந்து ஒரு இயக்கம் அண்ணாமலைக்குன்னு ரசிகர்கள்.
ரசிகர் பரிமாற்றம்.
ஏன் இவர் நிறைய படம் நடிச்சார் சாரு, விஜய்க்கு டஃப் கொடுக்குறாரு, இவர் ஒரு ரசிகர் பண்ணுறோம். இதெல்லாம் நான் தான் சொல்கிறேன்ல, இந்த வர்ச்சுவல் வாரியர்ஸ்ன்னு இருக்கு பாருங்க. ஐடி விங்கு எவ்வளோ யூஸ் பண்ணுமோ அவ்வளோதான் யூஸ் பண்ணும்.
வார் ரூம் எவ்வளோ யூஸ் பண்ணணுமோ அவ்வளோதான் யூஸ் பண்ணணும்.
அது வார் ரூம்ன்றது இவங்களா வச்சுக்கிட்ட பேர்.
யாருக்கு எதிரா யாருக்கு எதிராக யூஸ் பண்ணணுமோ
ஏன் நான் என்னென்ன சொல்ல, அது கம்ப்யூட்டர் ரூம்னு வச்சேன், அது கரெக்டான பேர் கம்ப்யூட்டர் ரூம் தான். வார் ரூம்ன்றதெல்லாம் வந்து சரி, வார்னா அது வேறங்க. வாருன்றது வந்து ஸ்ட்ராட்டஜிஸு, மணி மூமெண்ட்டு, எதிர்கட்சியில் யார் கேண்டிடேட்டு, கம்யூனிட்டி எப்படி போகுது, அதுக்கப்புறமா ஆன்டி இன்கம்பன்சி என்ன, ப்ரோ இன்கம்பன்சி என்ன, கேண்டிடேட்டோட வேட்பாளரோட இழுபறி என்ன, இதெல்லாம் பார்க்கறது தான் வார் அப்படின்ற மாதிரி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம்.
இண்டிவிஜுவல் கான்ஸ்டுவன்சிஸ்ல இருக்கக்கூடிய இஷ்யூஸ்,
வர ட்வீட்டு போடுறது எப்படி வர்ச்சுவல் வாரியர், என்ன வார்த்தைகள் பாருங்க. ஒட்டே சிப்பாயி, கள சிப்பாயி, வீரன், பருத்தி வீரன், ஏன் வச்சுக்கோங்க, தமிழில் நல்லா தானே இருக்குது கேட்கறதுக்கு.
கமாண்டர் கமாண்டரு
ஆமாம், கம்பு சுத்துற வீரன், கமாண்டரு போட்டு தள்ளுங்க, ஜவான் எல்லாம் வச்சுக்க வேண்டியதுதான். ஜவான்னா தரையில் நின்று மண்ணில் சரிக்கு சமம் நெத்திக்கு நெத்தி சண்டை போடுறது தான் அது ஒரு சிப்பாய்க்கு உண்டான இது. வாகன கம்ப்யூட்டரில் சண்டை போடுறது, வீடியோ கேம் விளாட்றதெல்லாமா, அதுதான் பெருசாக நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஐடி விங் தலைவர், chief of defence staff
I T wing தர ஐடி விங்லாம் வச்சா ஐடி விங்க்கு என்ன கிடைக்குமோ அதான் கிடைக்கும்.
chief of defence staff I T wing தலைவர் போட்டுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி முப்படைகளுக்கும் தளபதினு எப்படி போகுதுன்னு பார்ப்போம்.
ஆமாம், அந்த மாதிரி தான் போகும்.
பார்ப்போம் சார். ஒரு விரிவான உரையாடல் இது இருபத்தாறு. பட் மக்கள் பிரச்சனைகளை பிரதானப்படுத்தி போகுமாங்கிறதான் கேள்வியாக இருக்குது. என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். உங்கள் நேரத்துக்கு பொறுத்தளவுக்கு நன்றி சார்.
நன்றி.